ஒரு பெரும் போர் பதற்றத்துடன் ஒவ்வொரு நாளையும் மத்திய கிழக்கு பிராந்தியம் கடந்து கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் மீது எப்போது வேண்டுமானாலும் Iran தாக்குதல் நடத்தலாம் என எச்சரித்துள்ள அமெரிக்கா தனது விமானம் தாங்கி போர்க்கப்பல் மற்றும் அதிநவீன ஏவுகணைகளுடன் கூடிய நீர்மூழ்கி கப்பலையும் உடனடியாக மத்திய தரைக்கடல் பகுதிக்கு விரையுமாறு உத்தரவிட்டுள்ளது. அதே சமயம் இஸ்ரேலும் தன் பங்கிற்கு படைகளை தயார்படுத்த தொடங்கியிருக்கிறது. உணவுப் பொருட்களை சேமித்து வைக்கும்படியும் தனது நாட்டு மக்களுக்கு இஸ்ரேல் அறிவுறுத்தியுள்ளது. ஆனால் இந்த முறை Iran Israel மீது தாக்குதல் நடத்தினால் அது வெறும் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான மோதலாக மட்டும் இருக்காது எனவும் கிட்டத்தட்ட மத்திய கிழக்கு பிராந்தியத்தையே போர்க்களமாக மாற்றும் எனவும் சர்வதேச அரசியல் நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இதனால் உலகமே இஸ்ரேல் மற்றும் இரானின் நகர்வுகளை உற்று நோக்கி வருகின்றன. ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பின் அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயில் ஹனியே Iran தலைநகர் தெஹ்ரானில் கடந்த ஜூலை 31ஆம் தேதி கொல்லப்பட்டார். இரானின் புதிய அதிபராக தேர்வான பெசஷ்கியானின் பதவியேற்பு விழாவுக்கு சென்றபோது அவர் குறிவைக்கப்பட்டார். இந்த கொலைக்கு இஸ்ரேல் பொறுப்பேற்கவில்லை, அதே சமயம் மறுப்பு தெரிவிக்கவும் இல்லை. ஆனால் இந்த சம்பவத்தை செய்தது இஸ்ரேலின் உளவு பிரிவான மொசாட் தான் என நம்பிய Iran தனது மண்ணிலேயே ஹமாஸ் தலைவர் கொல்லப்பட்டதால் கடும் கோபத்திற்கு உள்ளாகியது. இஸ்மாயில் ஹனியேவின் மரணத்திற்கு தகுந்த விலையை கொடுக்க வேண்டும் என்றும் இஸ்ரேலை தண்டிப்பது தங்கள் கடமை எனவும் Iran சூளுரைத்தது. இஸ்மாயில் ஹனியே கொல்லப்படுவதற்கு 12 மணி நேரங்களுக்கு முன்னர் ஹெஸ்புல்லா பயங்கரவாத குழுவின் மூத்த தளபதி ஃபவுத் ஷுக்ர் இஸ்ரேலால் கொல்லப்பட்டார். இதனால் ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேலை பழிவாங்குவோம் என சபதம் எடுத்தது மட்டுமல்லாமல் தனது எதிர்ப்பையும் பதிவு செய்யும் வகையில் ஏவுகணை தாக்குதலையும் நடத்தியது. இந்த சம்பவங்கள் நடந்த அடுத்த சில நாட்களில் இஸ்ரேல் மீது Iran தாக்குதல் நடத்தும் என கூறப்பட்டது. ஆனால் கடந்த 2 வாரங்களாக அப்படி ஏதும் சம்பவங்கள் அரங்கேறவில்லை. இந்நிலையில் ரஷ்யாவிடமிருந்து Iran நூற்றுக்கணக்கான பாலிஸ்டிக் ரக ஏவுகணைகளை வாங்குவதாகவும் தகவல்கள் வெளியாகி பதற்றத்தை மேலும் அதிகரித்தன. இந்நிலையில் Iran Israel மீது இந்த வாரத்தில் தாக்குதல் தொடுப்பதற்கான வாய்ப்பு அதிகம் உள்ளதாக அமெரிக்காவின் வெள்ளை மாளிகை எச்சரிக்கை விடுத்துள்ளது. தாக்குதலுக்கு நாம் தயாராக இருக்க வேண்டும் என்றும் அமெரிக்கா அறிவித்துள்ளது. இதனால் மத்திய கிழக்கு பிராந்தியமே பரபரப்புடன் காட்சியளிக்கிறது. இஸ்ரேலுக்கு துணை நிற்க F-35 போர் விமானங்கள் தாங்கிய USS Abraham Lincoln என்ற போர்க்கப்பலும் அதனுடன் அதிநவீன ஏவுகணைகளுடன் கூடிய USS Georgia நீர்மூழ்கி கப்பலையும் பாரசீக வளைகுடாவுக்கு விரையுமாறு அமெரிக்க பாதுகாப்புத்துறை செயலர் லாய்ட் ஆஸ்டின் உத்தரவிட்டுள்ளார். நீர்மூழ்கி கப்பலின் போக்குவரத்தை பொதுவாக அமெரிக்கா வெளிப்படையாக அறிவிக்காது. ஆனால் இந்த முறை அறிவித்திருப்பது இரானுக்கு அமெரிக்கா விடுக்கும் மறைமுக எச்சரிக்கை என கருதப்படுகிறது. வெள்ளை மாளிகையின் அறிவிப்பை தொடர்ந்து இஸ்ரேல் உச்சகட்ட தயார் நிலையில் இருப்பதாக தெரிவித்துள்ளது. எந்தவிதமான தாக்குதலிலிருந்தும் இஸ்ரேல் தன்னை தற்காத்துக் கொள்வதோடு பதில் தாக்குதலும் தொடுக்கும் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறியுள்ளார். உணவு, குடிநீர் உள்ளிட்ட அத்தியாவசிய பொருட்களை சேமித்து வைக்கவும் மருத்துவமனையில் உள்ள நோயாளிகளை பாதுகாப்பான இடத்தில் தங்க வைக்கவும் இஸ்ரேல் அரசு அறிவுறுத்தியுள்ளது. ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கும் வகையில் நிவாரண முகாம்களும் இஸ்ரேலில் தயார் நிலையில் உள்ளன. போர் பதற்றம் நிலவுவதால் டெல் அவிவ், தெஹ்ரான், பெய்ரூட் உள்ளிட்ட பகுதிகளுக்கான விமான சேவையை ஆகஸ்ட் 21ஆம் தேதி வரை நிறுத்துவதாக லூஃப்தான்சா உள்ளிட்ட விமான நிறுவனங்கள் அறிவித்துள்ளன. அதே சமயம் இஸ்ரேலுக்கு எதிரான தாக்குதலை கைவிடுவதோடு போர் பதற்றத்தையும் Iran தணிக்க வேண்டும் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உள்ளிட்ட உலகத் தலைவர்கள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.
ஆனால் பெரிய அளவிலான தாக்குதலை நடத்தாவிட்டாலும் தனது எதிர்ப்பை பதிவு செய்யும் வகையில் கண்டிப்பாக சிறிய ஏவுகணை தாக்குதலையாவது Iran நடத்தும் என சர்வதேச பாதுகாப்பு நிபுணர்கள் நம்புகின்றனர். அதே சமயம் Israel மீதான தாக்குதலில் 1,50,000 ஏவுகணைகளையும் 1,00,000 வீரர்களையும் கொண்டிருக்கும் ஹெஸ்புல்லா அமைப்பு ஈரானுடன் கைகோர்த்தால் நிலைமை மோசமாகலாம் என கருதப்படுகிறது. ஆனால் ஹெஸ்புல்லா செயல்பட்டு வரும் லெபனானில் மக்கள் போருக்கு எதிரான மனநிலையை கொண்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏற்கனவே பொருளாதார சிக்கல்களை சந்தித்து வரும் அம்மக்கள் போர் மூண்டால் இந்த நிலை மேலும் மோசமாகலாம் என அஞ்சுகின்றனர். எனவே ஹெஸ்புல்லாவும் முழு நீள போரில் களமிறங்குவது குறித்து யோசிக்கலாம். ஆனால் Israel ஐ பொறுத்தவரை Iran தாக்குதல் நடத்தினால் நொடியும் தாமதிக்காமல் பதிலடி கொடுக்கும் மனநிலையில் இருக்கிறது. ஈரானுக்கு பதிலடி கொடுப்பதன் மூலமே அரசின் மீதான மக்களின் நம்பிக்கையை குறையாமல் பார்த்துக் கொள்ள முடியும் என நெத்தன்யாகு நம்புகிறார். எனவே இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒரு சிறிய ஏவுகணை தாக்குதல் கூட மிகப்பெரிய போருக்கான உந்துதலாக அமையலாம். ஒருவேளை போர் ஏற்பட்டால் அது கச்சா எண்ணெய் விலை தொடங்கி சர்வதேச பொருளாதாரத்தில் கடும் தாக்கத்தை ஏற்படுத்தவும் அதிகம் வாய்ப்பிருக்கிறது.